தங்கமயிலு ஆபீஸுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மல்லிகை செலவெல்லாம் குடுக்கறதுக்கு அந்த ஹோட்டலுக்கு செந்தில் வந்துடுறாங்க. என்னது செந்தில் தம்பி இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கடையில இருந்து தான் மல்லிகை செலவுலாம் வாங்குறாங்களாட்டுங்குது, நம்மளை மட்டும் இந்த செந்தில் தம்பி பார்த்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு பாக்குறாங்க. அப்படின்னு பார்த்து தங்கமயில மல்லிகை செலவெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக இங்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லி தங்கமயில கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. தங்கமயிலே கண்டுக்காத மாதிரியே உள்ள போயிட்டாங்க. சச்சோ நம்மளை பார்த்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் புலம்பிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தப்பிச்சிட்டேன்னா போதும் அப்படின்னு தங்கமயில் யோசிச்சுட்டே இருக்குது. என்ன இன்னைக்கு வீட்டு வீட்டு துரத்துதான் போறாங்க, நான் போய் நடுத்தெருவுல தான் நிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க தங்கமயிலு. மல்லிகை சாமான்ல எடுத்து வைக்கணுமா, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில கூட்டிட்டு போறாங்க. செந்திலும் சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் நின்னுட்டு போன் பேசிட்டு இருக்கிறாங்க. நீ ஃபர்ஸ்ட் போய் யூனிஃபார்ம் போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில அனுப்பி விட்டுடுறாங்க. தங்கமயிலும் சரி போலான்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்ப செந்தில் வந்து தங்கமயில பாத்துடுறாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?